பாய் வீட்டு குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கு, பிக்னிக்ஸுக்கெலாம் ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெஜிடபிள் எதுவும் போடாமல் சட்டுன்னு பண்ணிடலாங்க ஈஸியாட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு குஸ்கா பண்ண போகிறேங்க. பாய் வீட்டு குஸ்கா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆபீஸ் போகிறவங்களுக்குலாம் சட்டுன்னு பண்ணிடலாங்க. பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப ஈஸி பண்ணுறது. வீடியோ கடைசியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இது மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. குக்கரில் பண்ண போகிறேன் இன்றைக்கி. குக்கர் ஹீட் ஆகட்டு ஒரு மூணு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு மூணு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் மட்டும் மூணு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம்னா ஒரு டம்ளருக்கு ஒரு வெங்காயம் கணக்கில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளிங்க. கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, ரொம்ப குட்டி ஒன்று எடுக்காதீங்க. ஒரு ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்கும், அதனால் கை விடாமல் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பச்சை வாடை போனதுக்கப்புறம் நாலு தக்காளிங்க, உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிடணும். அப்போ தான் குஸ்கா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாய் வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பிரியாணி தோற்றுப்போம் அந்த அளவுக்கு குஸ்கா நம்ம பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாங்க. இதில் லைட்டாக காரம் இருக்கும், அந்த காரம் போதும். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கனால ரெண்டரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் நான் ஆட் பண்ணலை, ஏன்னா இது சக்திக்குள்ளது கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் தயிருங்க. தயிர் வந்து நல்லா கட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடனே நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க, நல்லா திர திரன்னு திரஞ்சு போயிடும். உடனே நம்ம கைவிடாமல் கிண்டி கொடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிருங்க உங்களுக்கு. ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழைங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. சாப்பாடு வந்து நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. புதினா தழை மல்லித்தழைலாம் போட்டிங்கன்னா. இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அரிசியை வந்து களைஞ்சி வச்சுருக்கேன். ஊற வைக்கலைன்னா ஊற வைக்காமல் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோங்க. இங்கே எது எது ஊற வச்சிங்கன்னா ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் சாப்பாட்டு அரிசி தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாலே போட்டு கொஞ்சம் துவக்குனீங்கன்னா சாப்பாடு வந்து உருந்தால கிடைக்குங்க உங்களுக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். அஞ்சு ஆறு ஏழு எட்டுங்க. எட்டு டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பும் ஆட் பண்ணியாச்சுங்க. கரம் மசாலா மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். அதுவும் இப்போ ஆட் பண்ணிடலாம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. சூப்பராகிட்டு பாய் விட்டு குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வெந்து வரவும் நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கிடணும். அரை லெமனு அரை லெமன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு ரெண்டு விசில் விடணுங்க. சாப்பாட்டு அரிசினால ரெண்டு விசிலு, இங்கே பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில் விட்டால் போதும். நல்லா கொதிச்சிருச்சு. குக்கரை மூடி வச்சாச்சுங்க. விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தேன். கரெக்டாக வெந்துருச்சுங்க. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம ஆற விட்டு மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா உறுதி உதிரியாக கிடைக்கும். நம்ம சூட்டோடு மிக்ஸ் பண்ணோன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இதுவே நமக்கு நல்ல உறுதியாக இருக்குது. நான் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப உதிரியாக இருக்குங்க. குக்கரில் என்றைக்கு சாதம் வச்சாலும் சரி, கொஞ்சம் நம்ம அப்படி கரண்டி விட்டு கிளறி கொடுத்தா தான் உருந்தாலும் இருக்கும். அதுல்ட்ட கட்டி கட்டி ஆயிரும் சாப்பாடு வந்து. நார்மல் ஒயிட் ரைஸ் வச்சாலும் சரி, பிரியாணி வச்சாலும் சரி, உடனே கொஞ்சம் கிண்டி கொடுத்துருங்க. சூப்பராட்டு பிளேட்டில் சேவ் பண்ணியாச்சு. தயிர் ரைச்சா வச்சுருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு channel இருக்குது அக்னி சமையல், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.